12 கொழுப்பு நிறைந்த உணவுகள். உங்கள் ஆற்றலை அதிகரிக்க, மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றும் நீண்ட நேரம் நிறைவாக இருக்க விரும்புகிறீர்களா? அதன் ரகசியம் ஆரோக்கியமான கொழுப்புகள். இதோ உங்கள் உணவில் சேர்க்க வேண்டிய 12 ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை பார்க்கலாம். அவகாடோ மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் நிறைந்தது. இது இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஆலிவ் ஆயில் மெடிட்டரேனியன் உணவில் மிக முக்கியமானது இந்த ஆலிவ் ஆயில். ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தது. சால்மன் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தது. மூளை மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்தது. பாதாம் ஒரு கைப்பிடி பாதாம் ஆரோக்கியமான கொழுப்பு, நார்சத்து மற்றும் புரதத்தை அளிக்கும். சியா விதைகள் ஒமேகா 3 மற்றும் நார்சத்து நிறைந்தது. ஸ்மூதிகளுடன் சேர்த்து இதை சாப்பிடலாம். வால்நட் ஒமேகா 3 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது. ஆளி விதைகள் ஒமேகா 3 மற்றும் நார்சத்து நிறைந்தது. செரிமானத்திற்கு சிறந்தது. தேங்காய் எண்ணெய் MCT medium chain triglycerides கொண்டது. விரைவான ஆற்றலை அளிக்கும். டார்க் சாக்லேட் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது. முட்டை ஒரு முழு புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தது, குறிப்பாக மஞ்சள் கருவில். Greek yogurt full fat Greek yogurt probiotics மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. சீஸ் ஆரோக்கியமான கொழுப்பு, கால்சியம் மற்றும் புரதத்தின் நல்ல மூலம். ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆற்றல், மூளை ஆரோக்கியம் மற்றும் நிறைவாக இருக்க தேவையானவை. இந்த 12 உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க மற்றும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஆரோக்கியமாக இருங்க.